தீட்டுள்ள எண்ணம் என் இதயம் கொண்டால் ஈட்டி பாய்ந்த நெஞ்சை நோக்குகின்றார். தீட்டுள்ள எண்ணம் என் இதயம் கொண்டால் ஈட்டி பாய்ந்த நெஞ்சை நோக்குகின்றார். வீண் பெருமை என்னில் இடம் பெற்றால் முள்மூடி பார்த்திட ஏங்குகின்றார். வீண் பெருமை என்னில் இடம் பெற்றால் முள்மூடி பார்த்திட ஏங்குகின்றார். சிலுவை நாதர் இயேசுவின்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அவர்களை விட்டு விடுங்கள், அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராயிருக்கிறார்கள். குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் குழியை விடுவார்களே என்றார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் ரட்சிப்பு நிமித்தம் இந்த உலகத்தில் மனித அவதாரத்தில் பிறந்தார். மனுக்குலத்தின் ரட்சிப்புக்காக சிலுவையில் மரித்து மேலும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து தம்மை விசுவாசிக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை கொடுக்க வேண்டும் என்பதே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மிகப்பெரிய லட்சியமாய் இருந்தது. அவர்களை விட்டுவிடுங்கள் என்று கர்த்தர் தம்முடைய சீஷர்களை பார்த்து சொன்னார். எவர்களை? பரிசேயர் மற்றும் சாஸ்திரிகள். எவர்கள் கர்த்தருடைய வசனத்தை கேட்டு இடரலிருந்து அவரை விட்டு தூரம் போனார்கள். கர்த்தர் அவர்களை ஏன் போகவிட்டார்? காரணம், அவர்கள் தாமாகவே தங்களுடைய சுயநலம் மற்றும் பாவத்தின் காரணம் தங்களுடைய இருதயத்தை ஆண்டவருக்கு விரோதமாக கடினமாக்கி கொண்டார்கள். தங்களுடைய சிந்தனைகள் மற்றும் கிரியைகளின் மூலமாக அவர்கள் ஆண்டவரை அல்ல, தங்களை தாங்களே பிரியப்படுத்துகிறவர்கள் என்று நிரூபித்து விட்டார்கள். இது நிமித்தமாக கர்த்தர் தம்முடைய சீஷர்களிடத்தில் சொன்னதின் அர்த்தம் என்னவென்றால், அவர்களை விட்டுவிடுங்கள், அவர்களை அவர்களுடைய அசுத்தத்திற்கு திரும்பி போக விட்டுவிடுங்கள். இன்றைக்கும் அநேக மனிதர்களின் நிலைமையும் அப்படியாகவே இருக்கிறது. மேலும் இப்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்காத எல்லாருடைய முடிவும் ஒரே இடமாயிருக்கிறது, அது எரி நரகமே. பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக அந்த அசுத்தம் மற்றும் ஆண்டவருடைய கோபத்தினின்று காப்பாற்றப்பட வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.